மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ராவன் வந்து கண்ணா அப்படின்னு வந்து கார்த்திகிட்ட வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்பட்றா நீ என் பொண்டாட்டியை பார்த்து திட்டலாம், அவன் என்னமோ வந்து வசதி கம்மின்னு சொல்லி பேசினியாமே, இதெல்லாம் சரியே இல்லை. பிஸ்னஸை பற்றி அவங்களுக்கு என்ன தெரியுங்கிற விஷயத்தெல்லாம் நீ சொன்னதெல்லாம் ரொம்ப வந்து கேட்க முடியாத விஷயம். மரியாதையாக மன்னிப்பு கேள்றாங்கிற மாதிரி ராகவன் வந்து கேட்குறப்ப ராமச்சந்திரன் வந்து வந்துடுறாங்க. என்னடா இங்கே பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது யாருமே எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க. மாமா நான் ஒன்று சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்கன்னு சொல்லி ராகவன்கிட்ட வந்து பேசுகிறாங்க. அவங்க சின்ன பிள்ளைத்தனமாக வந்து சண்டை போடலாம், ஆனால் நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ராகவனை வந்து கரெக்டாக வந்து திட்டுறாங்க. நம்ம வீரா வந்து நீ என்னைய திட்டுறியா, என்ன வீரா நினச்சிக்கிட்டு இருக்க, உன் மேலே இந்த வீடே வந்து மதிப்பு மரியாதையாக இருக்குது. ராமச்சந்திரனுக்கு அடுத்தது நீங்கள் தான் அந்த வீட்டில் வந்து பொறுப்பான ஒரு பையன். ஏன்னா அவருக்கு அடுத்தது எல்லாமே நீங்கள் தான். அப்படி இருக்கும்போது எல்லாரும் உங்கள் அப்பாவை எப்படி வந்து மதிக்கிறாங்களோ அதே மாதிரி தான் உங்களையும் மதிக்க வராங்க. இப்போ நீ என்ன தான் சொல்ல வர, உங்கள் அப்பா ஒரு பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் நீங்களும் ஹேண்டில் பண்ணணும். என்ன ஏதுன்னு அமைதியாக வந்து விசாரிச்சிருக்கணும். உங்களால் விசாரிக்க முடியலையா, நீங்கள் வந்து ராமச்சந்திரன் கிட்ட சொல்லி இந்த பிரச்சனையை வந்து சுமூகமாக வந்து எப்படியெல்லாம் வந்து சரி செய்யணும்னு கூட்டு குடும்பத்தோட எப்படி நடந்துக்கணும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் வந்து வம்படியாக வந்து சண்டை போடுறது, அதுவும் கார்த்தி சட்டையை நீங்கள் பிடிக்கிறது, உங்கள் சட்டையை கார்த்தி பிடிக்கிறது, இதெல்லாம் எதுவும் சரி வராது, பார்த்துக்கங்கன்னு சொன்னோன்னே வீரா சொல்கிறதெல்லாம் நியாயமான விஷயம் தானே ராகவா, அப்பா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல ராகவன். வீராவை பற்றி ஏதாவது அவன் பேசியிருந்தான்னு வச்சுக்கேன், நீ எப்படிப்பா பேசுவ, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா, நீ என்னோட கோவப்பட்டு கார்த்தியை என்னோட அடித்தாலும் அடிச்சிருப்ப, நான் பேசிட்டு தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக ராமச்சந்திரன் வந்து என்னப்பா அது வீரா சொல்கிறது எல்லாம் வாஸ்தவம் தானே, என்னதான் நடந்துச்சு ராகவன் நீயே சொல்லணுன்னே, இவளுக்கு பிஸ்னஸை பற்றி எதுவும் தெரியாதான், நீ சாதாரண ஒரு குடும்பத்தில் தானே வந்திருக்க, நீ எல்லாம் எனக்கு அறிவுரை இதெல்லாம் சொல்லுவியா அப்படி இப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. மாமா மாமா காசு எவ்வளோ தான் எடுத்து செலவு பண்ணுவீங்க, கஷ்டப்பட்டு அவர் சம்பாரித்து இந்த லெவலுக்கு வரைக்கும் வந்திருக்காப்புல, நீங்கள் பேக்கெட்லேருந்து செலவு பண்ணாதான் உங்களுக்கு அந்த அருமை தெரியும், பிஸ்னஸை முதல்ல கற்றுக்கங்க, நம்ம கடையில் வந்து பொறுப்பாக வந்து நடந்துக்கங்கன்னு தான் சொன்னேன், அதுக்கு போய் இப்படியெல்லாம் வந்து சொல்லிட்டாப்புல. டேய் இந்த விஷயத்த நீங்கள் எப்படியெல்லாம் பார்க்குறீங்கன்னு தெரில. ராமச்சந்திரனும் எப்பட்றா எடுத்தோடனே வந்து கோட்டையை கட்டிட்டானா, இல்லையே, சின்ன சின்ன செங்கலாக வச்சு வச்சு தாண்டா இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்து நான் வந்திருக்கேன். மற்றவங்களுக்கெல்லாம் பார்த்தா இவனுக்கு என்னப்பா பெரிய ஆளாயிட்டான், இத்தனை மணி நேரம் உழைப்பு, எல்லாரும் தூங்குவாங்கடா, அந்த நேரத்தில் கூட நான் உழைச்சிக்கிட்டு இருப்பேன், அவ்வளோ கடுமையான உழைப்பை போட்டு தான் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். நீ ஏன் கார்த்தி என்கிட்ட கேட்டிருந்தா கூட நான்லாம் உனக்கு பணம் காசெல்லாம் கொடுக்க மாட்டேன், என்ன நினச்சிட்டு இருக்க, நீ என்னடா படித்து முடிச்சோன்னு சொன்னேன், கடையில் வந்து வேலை பாரு, தொழிலை கற்றுக்க, அதுக்கப்புறம் வந்து தனியாக ஒரு கடையை வந்து ரன் பண்ணுன்னு சொன்னேன். அப்போ வள்ளி இவன் என்ன சொன்னான் ஞாபகம் இருக்கா, என்ன சொன்னான் இவன், எனக்கு கடையிலலாம் அனுபவம்லாம் தேவையே இல்லை அப்படின்னு சொன்னோன்னா இல்லையா, தனியாகவே கடை நடத்துகிற அளவுக்கு நான் மிகப்பெரிய ஆளுங்கிற மாதிரி கண்ணா அப்படின்னான்னு பேசிட்டு இப்போ காசு வேணும்னு சொல்லிட்டு இங்கே வந்து நிற்கிறான். என்கிட்ட கேட்டிருந்தாலும் இதே முடிவு தான் நானும் சொல்லியிருப்பேன். பணம் காசெல்லாம் ஈஸியாக வந்து உங்கள் அப்பனுக்கு யாரும் தூக்கியெல்லாம் கொடுக்கறது இல்லடா. ஒவ்வொரு காசும் கொடுக்கும்போது எல்லாரும் யோசிச்சு பார்த்து தான் இருப்பாங்க. நீ உழைக்கலல்ல, நீ சம்பாதிக்கலல்ல, அதனால ஒவ்வொரு வாட்டியும் நீ மாட்டு 5 கோடி கொடு, 4 கோடி கொடுன்னு சொல்லி அசால்ட்டாக வாங்கிட்டு இருக்க. என்னடா நினச்சிட்டு இருக்க? மாறனும் ராகவனும் ஈஸியாக வந்து ஒரு கடையை வந்து சூப்பராக வந்து ரன் பண்ணுவாங்க ஒன்றை விட. ஆனால் அவங்க நம்ம கடை தான் வந்து ஒரு பிராண்டு, அந்த பிராண்டை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுன்னு அவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க. நீ என்னடா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? நான் முடிவு பண்ணிட்டேன், நீ வந்து நாளையிலேருந்து நம்ம கடைக்கு வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அதுக்கு முன்னாடி இனிமேல் இந்த பிரச்சனையே வரக்கூடாது மாமா, ஏதாவது ஒரு முடிவு எடுங்க, மன்னிப்பு கேள்றா கண்மணிக்கிட்ட அப்படின்னு சொல்லும்போது எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க. மன்னிப்பு கேட்க போறியா இல்லையான்னு சொல்லி ஒரு சத்தம் போட்டு பேசணுன்னே, மன்னிச்சிருங்க, பரவாயில்ல தம்பி, நான் வந்து நியாயமாக தான் பேசினேன்னு நினச்சேன், உங்கள் மனசு கஷ்டமாக இருந்துச்சுன்னா மன்னிச்சிருங்கிற மாதிரி கண்மணி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மாமா இந்த பிரச்சனையெல்லாம் இப்படியே வந்து கொண்டு போகக்கூடாது, கூட்டு குடும்பம்னு இருந்தால் ஒரு செங்கலை எடுத்துட்டாலும் அது சரி வராது, அதுக்கப்புறம் எல்லாருக்குமே தனித்தனியாக போகணுங்கிற மாதிரி எண்ணம் வந்துடும், அதனால் எப்போதும் எல்லோரும் ஒன்றா இருந்தால் தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்ம வீரா. சரி நாளைக்கு கடையில் தான் எல்லோரும் வந்து சந்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியாக மாதம் வந்து பேசுகிறாங்க. அச்சோ கடைக்கு வந்து கார்த்தி வர சொல்லிட்டாருன்னா கார்த்திக்கும் ஒரு பொறுப்பை வந்து கொடுத்துருவாப்லையே, அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும்னு தெரிலங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க கண்மணி அந்த இடத்துல. கடைக்கு வந்து கார்த்தி வந்து இன்னிலேருந்து வேலை பார்க்க போகிறாங்க. இன்னிலேருந்து பர்ச்சேஸ் என்னென்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் வந்து நம்ம கார்த்தி கீழே தான் எல்லோரும் வந்து வேலை பார்க்க போகிறீங்க. சரிடா உனக்குன்னு ஒரு டீம் இருக்குது, நல்லபடியாக தொழிலை வந்து கற்றுக்க, அதுக்கப்புறம் எது வந்தாலும் பார்த்துக்க. அப்பா என்னோட சொந்த துணி கடை, இங்கேயும் பார்த்துக்க அங்கேயும் பார்த்துக்க, ஏன் உன்னால் 2 கடையை மெயின்டைன் பண்ண முடியாதோ, நீ தான் படித்தவனாச்சே, நல்லா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கார்த்தி வந்து சந்தோஷப்பட்டு பேசுகிறாங்க. ஒரு பக்கம் ராகவா இன்னிலேருந்து நீ சேல்ஸை மட்டும் பத்திரமா வந்து பார்த்துக்க, மாறன் வீரா நீங்கள் 2 பேரும் வந்து எப்போதும் என்ன வேலை செய்கிறீங்களோ அதை சூப்பராக வந்து அப்படியே பண்ணிக்கங்க, கணக்கு வழக்கு எல்லாத்தையும் வந்து நீ தான் பார்த்துக்கணும் சரியா. அது மட்டும் இல்லாமல் கடையோட வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி புது புது இனோவேட்டிவான ஐடியாவை நீங்கள் சொல்லுங்கள், அதுபடி கடையோட வளர்ச்சி அடுத்த கட்டத்துக்கு போகுங்கிற மாதிரி வீராவுக்கு முக்கியமான பொறுப்பெல்லாம் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னு வந்து செம்மையாக வந்து கடுப்பாகிறாங்க அந்த இடத்துல கண்மணி. நானும் என் தங்கச்சியும் மட்டும்தான் இந்த கடையோட முக்கியமான பொசிஷனில் இருந்தோம், இப்போ எல்லாத்தையும் வந்து பொறுப்பை வந்து பிரித்து கொடுத்துட்டாரு. ராகவனுக்கு இப்போ கொஞ்சம் அதிகாரம் கம்மியாயிடுச்சு, இனிமேட்டு எதுக்கு எடுத்தாலும் எல்லாரும் வந்து மூக்க நுழைப்பாங்களே, ராகவா உங்ககிட்டலாம் பேச முடியாது, மற்றவங்களாம் இருக்காங்களே அவங்கள்ட்டயே வந்து கலந்துக்கிட்டு அப்புறம் பேசுவோன்னு சொன்னால் ராகவனுக்கு சுத்தமாக அதிகாரம் இல்லை. ராகவனுக்கு அதிகாரம் இல்லைன்னா கண்மணி ஆகிய நானும் சும்மா வந்து உட்காந்துக்கிட்டு இருக்க வேண்டியதான், மாமா இப்படி பண்ணுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கலாங்கிற மாதிரி யோசிக்கும்போது, மாமா இவ்வளோ நேரம் வந்து சேல்ஸை வந்து நாங்கள் தான் பார்த்துட்டு இருந்தோம், பர்ச்சேஸும் நாங்கள் தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம்னு சொல்லி அந்த இடத்துல ராகவனுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி பேசுகிறாங்க நம்ம கண்மணி. ஆனால் இப்போ பர்ச்சேஸை வந்து அவர்கிட்ட கொடுத்துட்டிங்கன்னா எங்களுக்கு என்ன ஆகும்? நான் ஒரு வாட்டிக்கு நாலு வாட்டி யோசிச்சு பார்த்து தான் அதை செஞ்சேன். மாமா நீங்கள் என்ன செஞ்சாலும் கரெக்டாக தான் இருக்கும், நீங்கள் யோசிச்சு பார்த்து தான் செய்வீங்கன்னு வீரா வந்து சொன்னனால அப்படியே எல்லாரும் வந்து கலைஞ்சு போகிறாங்க. கண்மணி நல்ல விஷயந்தான், நான் கார்த்திக்கு ஒரு பொறுப்பு கொடுத்தா அவனும் பார்த்துக்கிட்டு இருப்பான். அது மட்டும் இல்லாமல் அவன் மேலே எனக்கு சின்னதாக வந்து மன வருத்தம் தான், வெறுப்பெல்லாம் கிடையாது சரியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம ராகவன். நீங்கள் வேற, உங்களுக்கு என்ன எதுனே புரிய மாட்டேங்குது. முன்னாடி நீங்கள் தான் A to Z எல்லாமே பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, வரவு செலவு கணக்குலேருந்து எல்லாம். வீரா வந்ததுக்கப்புறம் வரவு செலவு கணக்கெல்லாம் அவங்கக்கிட்ட வந்து கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, ஒவ்வொரு இடத்துல வந்து உங்களுக்கான முக்கியத்துவம் கம்மியாயிட்டே போகுது. இப்போ ஒருத்தரை வேலையை விட்டு தூக்குனீங்களே முத்து அண்ணனை, நீங்கள் வந்து மிகப்பெரிய இடத்துல கடையில் இருந்தீங்க, ராமச்சந்திரனுக்கு அடுத்தது நீங்கள் தானே. அதனால தான் உங்கள் பேச்சை யாராலையும் தட்ட முடியல, ஏன் உங்கள் தம்பியால் கூட தட்ட முடியல. இப்போ இருக்கிற அதிகாரத்தை எல்லாருக்கும் வந்து பிரித்து கொடுத்துட்டாங்க. கடையோட அதிகாரத்துலேருந்து இல்லைங்க, உங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் ஒரு அதிகாரம் வச்சுருந்தீங்களே அதை தான் எல்லாருக்கும் பிரித்து பிரித்து கொடுத்துட்டாங்க. ராகவன் இப்போ 25% தான் கடையோட உரிமையாளர். பாக்கி இருக்கிற 25% மூணு மூணாக வந்து பிரித்து வச்சுக்கிட்டாங்க. ராமச்சந்திரன் கொஞ்சம், கார்த்திக் கொஞ்சம், Veera Maaran ரெண்டு பேரும் சேர்ந்து கொஞ்சம் வாங்கிட்டாங்க. இனிமேட் நீங்கள் சொல்கிற விஷயத்தெல்லாம் யாரும் கேட்க போகிறதில்ல. அது உங்களுக்கு புரியுதா இல்லையா? இதில் இப்பேற்பட்ட விஷயம் இருக்குன்னு எனக்கு சத்தியமாக தெரியல, நீ சொன்னதுக்கப்புறம் தான் தெரியுதுங்கிற மாதிரி கண்மணி கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம ராகவன். கடைக்குள்ளே கண்மணிக்கு சம்மந்தப்பட்ட ஒருத்தவங்க வந்து உள்ளே வந்து வராங்க. வந்தோன்னே அப்படியே கேஷுவலாக வந்து ஒரு பொண்ணுக்கிட்ட உட்காந்து என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க, உன்னோட ஃபோன் நம்பர் தெரியுமா, கிடைக்குமா அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசும்போது கரெக்டாக மாறன் வந்துடுறாங்க. யார் நீங்கள், இங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? நீங்கள் பார்த்தா வந்து கடையில் வந்து ஜாமான் வாங்குற மாதிரி தெரியலையே. இல்லை தம்பி, கடையில் நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். வேலை பார்க்குறியா, டிரைவரு அப்படின்னு சொல்லும்போது தம்பி வந்து எதுக்காக அவங்க வந்திருக்காங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. மாறன் வந்து இல்லைண்ணா என் ஃபோன் நம்பர் வந்து கேட்டாங்க, எனக்கு தெரிஞ்ச பொண்ணு தான். அப்படிலாம் இல்லைண்ணா, தெரிஞ்ச பொண்ணெல்லாம் கிடையாது, நான் இப்போ தான் இவரை முத முதல்ல பார்க்குறேன், ஏதோ பிரச்சனை பண்ணணும் தான் வந்திருக்காரு அப்படின்னு சொன்னோன்னு வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். இன்னொரு வாட்டி இங்கே வந்தேன்னு வச்சுக்கேன், நான் என்ன செய்வேன் எது செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொன்னோன்னா அப்படியே சோகமாக வந்து வெளியில் வந்து போகிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து நம்ம கண்மணி வந்து பார்த்துட்றாங்க. அப்படியே கண்மணி மாட்டுக்காங்க கீழே இறங்கி வராங்க. என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை, நடந்ததெல்லாம் சொன்னால் இவங்களே என்னை வேலையை விட்டு அடித்து துரத்திடுவாங்க, என்ன பண்ணலாம், என்ன நான் வந்து உன்னை வேலைக்கு சேர்த்ததுனால இங்கே வரணும் இங்கே வரக்கூடாதுன்னு சொன்னானா இதை வச்சே வந்து பிரச்சனையை மூட்டி விட்டுறலாம், ஆமாம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீங்கள் உள்ளே வாங்க, மாறன் என்ன சொல்கிறான்னு நானும் பார்க்கணுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கண்மணி வந்து அவங்கள தேவையில்லாமல் வந்து கடைக்குள்ளே கூட்டிகிட்டு வர மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.